அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo ஆதாரத்தோட எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிச்சிட்டு கோவத்தோட சூர்யா இருக்காங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நம்ம வீட்டை சேர்ந்த ஆளுங்களே தான். ஆனால் இப்படி ஒரு வேலைகளை பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத அப்பாவிங்க மாதிரி அவங்க நம்மளை ஏமாற்றிட்டு இருந்திருக்காங்க. விடக்கூடாது, இந்த டைம் நம்ம இப்படியே விட்டோம்னா தேவையில்லாத பிரச்சனையை தான் போய் முடியுன்றாங்க. அவங்க இப்படியே விடாம அவங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகணுன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமான காரியங்களை பண்ணிட்டு எப்படி நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்காங்க பாருன்றாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு வைக்கிற ஆப்புன்ற மாதிரி ரொம்ப கோவமா இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா சூர்யா கோவமா போகும் மாப்பிள்ள, கோவப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா. எப்படி மாமா அப்படி கோவப்படாது இருக்க முடியும்? ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது எப்படி இருக்கு எனக்கு தெரியுமான்றாங்க. அது என்னால் கொஞ்சம் கூட பொறுத்திருக்கிறவே முடியலன்றாங்க. ஃபஸ்ட்டு அவனை அந்த வீட்டை விட்டு துரத்தி ஆகணுன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு அவனை அந்த வீட்டில் விட்டு வச்சிருக்கோம் பார்த்தியா, அதுதான் நம்ம பண்ண மிகப்பெரிய தப்புன்றாங்க. அவனை அந்த வீட்டை விட்டு அனுப்பியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, ஃபஸ்ட்டு அதை செய்யணுன்றாங்க. உடனே ஐஸ்வர்யா, உனக்கு கவலை மாமா, எனக்கு என்ன கவலை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. இங்கே பாரு, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சூர்யா, நீங்கள் வந்து அவனுக்கு சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தாதான் அவன் இனி லைஃப்பில் திருந்துவானா அப்படின்றதுக்கான ஒரு ஆப்ஷன், அவனுக்கான ஒரு சரியான பாடத்தை கொடுங்க, அப்போ தான் அவன் திருந்துவான் அப்படின்ட்டுலாம் சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவனுக்கு கண்டிப்பாக ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துடணும் அப்படின்ட்டு எல்லாருமே பயங்கரமான கோவத்தில் தான் வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே கௌதமும் சித்ராவும் அம்மா புள்ளி பயங்கர சந்தோஷமாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே தான் உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பே இருக்குது. என்ன நடக்க போகுது, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.